முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 1ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், மனதிற்கு பட்டதை விரும்பியதை என்று சொல்வீர்கள், செய்வீர்கள். ரிஷபம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுவதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிதுனம், தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து வளர்ச்சிக்கான சிந்தனைகளை அதிகரிப்பீர்கள். கடகம், மனதில் நினைத்ததை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். சிம்மம், நீண்ட நாள் எண்ணங்கள் என்று செயலாக்கத்திற்கு வரும். கன்னி, நீண்ட நாள் பயணங்களை என்று ஏற்க வேண்டி வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் காண்பீர்கள். துலாம், தொழிலில் எதிர்ப்புகளை மீறி இன்று வெற்றிகளை குவிப்பீர்கள். விருச்சிகம், தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்துவீர்கள். தனுசு, பணிச்சுமை, விமர்சனங்கள் இவைகளையெல்லாம் தாண்டி உங்கள் வெற்றி என்று முக்கியப்படுத்தப்படும். மகரம், விமர்சனங்களையும் தாண்டி உங்களுடைய விருப்பங்கள் தெளிவான திட்டங்கள் மூலம் நிறைவேறும். கும்பம், தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் திறமைகள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படும். மீனம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை விரும்பியபடி எதிர்ப்புகளையும் மீறி செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.